வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பீகார் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கா. இப்ப இதன் எதிரொலியாக மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகி கல்யாண் பானர்ஜி இப்போ ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இண்டி கூட்டணியுடைய தலைவர் பொறுப்பை மாத்துங்க. இப்ப இண்டி கூட்டணியுடைய தலைவராக காங்கிரஸ் இருக்காங்க, மல்லிகார்ஜுனா கார்கே தான் தலைவராக இருக்காரு. அந்த தலைவர் போஸ்ட்டை டிஎம்சிக்கு கொடுங்க, மம்தா பானர்ஜியை இந்திய அலையன்ஸுக்கு தலைவராக்குங்க அப்படின்னு கல்யாண் பானர்ஜி கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேற்கு வங்காள தேர்தல் முடியட்டும், மம்தா பானர்ஜியுடைய கவர்மெண்ட்டை துரத்தாம விட மாட்டோம் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். வெஸ்ட் பெங்கால்னா ரொம்ப கொடூரங்க. பீகார் தேர்தல் வெற்றியை மேற்கு வங்காளத்தில் கொண்டாடிய ஒரு பாஜக காரர் தாக்கப்பட்டிருக்காரு. டிஎம்சி தொண்டர்களால், தொண்டர்கள் சொல்லக்கூடாது, குண்டர்கள் சொல்லணும், மிக கடுமையாக தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு. அதனால வெஸ்ட் பெங்கால் எல்லாம் லா அண்ட் ஆர்டர்லாம் எப்பவோ கைமீறி போயிருச்சு. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெஸ்ட் பெங்கால்ல விடிவு காலம் பிறக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தமிழகம் முழுவதும் டிவிகே எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டங்களை வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையும் போராட்டம் வந்து நடக்குது. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க, பாஜக என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் கண்மூடித்தனமாக எதிர்த்துக்கு இருந்தாங்க. ராகுல் காந்தி எதிர்த்துக்கு இருந்தாரு. அதனாலதான் ராகுல் காந்தியை மக்கள் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஐந்தாவது தோல்வி ராகுல் காந்திக்கு இந்த பீகார் எலெக்ஷன். அதே பாணியில தான் இப்ப விஜயும் பாலிடிக்ஸ் பண்றாரு. பாஜக எது பண்ணாலும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பாலிடிக்ஸ் பண்றாரு. இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா, ஹேட் பாலிடிக்ஸை பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா ராகுல் காந்திக்கு இன்னைக்கு வந்திருக்க நிலைமை தான் நாளைக்கு விஜய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். இப்ப டிவிகே பாஜக இடையே டிபேட் நடக்குது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? காந்தாரா படத்துக்கான கதறலே இன்னும் ஸ்டாப் ஆகல திராவிடியன் ஸ்டாக்ஸ் மத்தியில. அதுக்குள்ள ராஜமௌலி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ராஜமௌலியுடைய அடுத்த படத்துக்கான டைட்டில் என்ன தெரியுமா? வாரணாசி டைட்டில். மூணு நிமிஷம் அந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. வேற லெவல் கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அதுல மகேஷ் பாபு தான் ஆக்டரா ப்ளே பண்றாரு, நடிக்கிறாரு. மகேஷ் பாபுடைய கழுத்துல சிவனுடைய அந்த டாலர் இருக்கு. ஒரு மாடு மேல வந்து கையில திரிசூலத்தை வச்சுட்டு மகேஷ் பாபு வர மாதிரியான காட்சிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. காந்தாராவுக்கே இன்னும் கதறல் அடங்கலை, அதுக்குள்ள வாரணாசியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேர் கடவுள் மறுப்பாளர்கள்லாம் கதறிக்கு இருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக் பாத்தீங்கன்னா, இருபது வருடங்களாக ஆட்சியில் இருக்கும் கட்சி தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு காங்கிரஸ் கேள்வி கேட்டிருக்காங்க. இருபது வருஷமா ஆட்சியில் இருக்காங்க, தொண்ணூறு விழுக்காடு எப்படி ஜெயிச்சாங்க பீகார்ல? இருநூத்தி நாற்பத்தி மூணுல இருநூறுக்கு மேல எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு காங்கிரஸ்க்கே டவுட். பாஜக சொல்றாங்க, சிறப்பான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி கொடுத்தா டெஃபினட்டா இருபது வருஷம் இல்ல, அதுக்கு மேலையும் ஆட்சி செய்ய முடியும். குஜராத்ல எத்தனை வருடங்களாக பிஜேபி ஆட்சியில் இருக்காங்க, நேர்மையான ஆட்சி கொடுக்கறதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.